பாவம் அதை முடித்து பாரம் என எடுத்து சாலை வழி நடக்கிறோம். தேக பலங்கொடுக்க பாத பலங்கொடுக்க சக்திதனை அழைக்கிறோம்.
ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு Bangaru Amma அவர்கள் அருளிய முறைப்படி நீங்க எல்லாம் போட்டிருக்கீங்க. ஆன்மீகத்தை எல்லாருக்கும் எளிமைப்படுத்தி இந்த சக்தி வாய்ந்த மாலைய சாதாரண மக்களும் சின்ன பிள்ளையில இருந்து வயசானவங்கள இருந்து படிச்சவங்களோ படிக்காதவங்களோ ஏழையோ பணக்காரங்களோ எல்லாரும் போட்டுக்கலாம். ஆன்மீகத்தோட உயர்ந்த நிலையை எல்லாரும் அடையலான்னு ஆன்மீக குரு Bangaru Amma வகுத்து தந்த அந்த அந்த எளிமையான வழிமுறைப்படி இப்ப நீங்க இந்த மாலை போட்டிருக்கீங்க. இந்த எளிமையான வழிமுறைன்றதுனால இதுக்கு சக்தி குறைச்சல் நடத்துற நினைச்சிடாதீங்க. இந்த சக்தி மாலைக்கு அப்பேற்பட்ட சக்தி உண்டு. இம்மைக்கும் மறுமைக்குமான அத்தனை சக்தியிலும் சக்தியையும் இந்த சக்தி மாலை கொடுக்குது. உங்களுடைய பாவம் புண்ணியம் பல பல ஜென்மங்களா நம்ம சேர்த்து வச்சிருக்க, நாம நம்மளுடைய முன்னோர்கள் சேர்த்து வச்சிருக்க அந்த பாவமோ புண்ணியமோ நமக்கு தொடர்ந்துகிட்டே இருந்தா நம்ம திரும்ப திரும்ப பிறந்து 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 கஷ்டப்படணும். இந்த பிரச்சனையில இருந்து இந்த தொல்லைகள்ல இருந்து இந்த துன்பங்கள்ல இருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்காக அம்மா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எளிமையான வழிமுறை இந்த சக்தி மாலை Irumudi. இதனால நம்ம என்ன பண்றோம்னா பல பல ஜென்மங்கள் எடுத்து அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்கள் எல்லாம் இந்த ஒரு இருமுடியிலேயே நம்ம என்ன பண்ணிடுறோம், அம்மா வந்து நமக்கு சரி பண்ணி தராங்க. அப்ப அப்பேற்பட்ட இருமுடியோட பலன் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம போட்டிருக்க அந்த சக்தி வாய்ந்த மாலை, அதுல அம்மாவுடைய டாலர் இருக்கு, பின்னாடி சக்தி வாய்ந்த ஸ்ரீசக்கரம் இருக்கு, அம்மா திருவுருவ படம் முன்னாடி இருக்கு, இதெல்லாம் நம்ம சுமந்திருக்கோம். அம்மாக்கான Irumudi பொருளை வந்து நம்ம தோல்லையோ தலையிலயோ Irumudi பையோல பையில எடுத்துட்டு போறியா அம்மாவுடைய அம்மா மேல வந்து முழுமையான நம்பிக்கையோட அம்மா நம்ம அம்மா நமக்கு இருக்காங்க, நம்ம Bangaru Amma நமக்கு இருக்காங்க, நம்மையும் நம்ம குடும்பத்தையும் அம்மா பாத்துப்பாங்க. நமக்கானது எல்லாத்தையும் அந்த தெய்வம் பார்த்து கொடுக்கும். அதுக்கு நம்ம வந்து செலுத்த போற அந்த காணிக்கை Irumudi காணிக்கையை நம்ம பயபக்தியா போய் செலுத்துவோம். குரு வாழ்க, குரு வாழ்க, குரு வாழ்க, குரு வாழ்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி என்றால், ஓம் சக்தி என்றால், ஓம் சக்தி என்றால், பராசக்தி என்றால், பராசக்தி என்றால், பராசக்தி என்றால் மக்களை காக்க தன் பிள்ளைகள், உந்தன் பிள்ளைகள், உந்தன் பிள்ளைகள் உயிருள்ள வரையில், உயிருள்ள வரையில் ஓம் சக்தி சொல்வோம், ஓம் சக்தி சொல்வோம்.
Irumudi கட்டு, Irumudi சுமந்தால் முள்ளும் கல்லும். இந்த மாலை அணிஞ்சோன்னா உங்களை எப்படி எல்லாரும் கூப்பிடுறோம் கூப்பிடுறோம் சக்தின்னு கூப்பிடுறோம் இல்லையா? அந்த சக்தின்ற வார்த்தைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நடவடிக்கைகளும் எண்ணங்களும் இருக்க வேண்டும் சக்திகளே. அதனால இங்க இருந்து நீங்க மருவத்தூர் கிளம்ப போறீங்க. பக்தியா அம்மாவுடைய அம்மா மேல வந்து முழுமையான நம்பிக்கையோட, அம்மா நம்ம அம்மா நமக்கு இருக்காங்க, நம்ம பங்காரம்மா நமக்கு இருக்காங்க, நம்மையும் நம்ம குடும்பத்தையும் அம்மா பாத்துப்பாங்க. நமக்கானது எல்லாத்தையும் அந்த தெய்வம் பார்த்து கொடுக்கும். அதுக்கு நம்ம வந்து செலுத்த போற அந்த காணிக்கை, Irumudi காணிக்கையை நம்ம பயபக்தியா போய் அந்த எண்ணம் உங்க எண்ணம் மனசுல இருந்து ஒரு துளியும் விலகாம பக்தியோட போய் செலுத்திட்டு வாங்க. அம்மா உங்களுடைய இருமுடியை ஏத்துப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு காட்சியும் கிடைக்கும். இந்த மாதிரி பயபக்தியோட Irumudi சுமந்து வர வரவங்களுக்கு என்னுடைய காட்சி உண்டுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க எல்லாம் ரொம்ப சிறப்பா போய் Irumudi செலுத்திட்டு வரணும். போறப்பையும் அங்க மருவத்தூர் நடக்கிறப்பையும் சரி, எப்பவும் நீங்க என்ன பண்ணலாம், சரண கோஷம் இப்ப சொன்னோம் இல்லையா, ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாள், அது சும்மா வார்த்தையில ஓடோடி வருவாங்க அம்மா. அதை நீங்க பாக்குறதுக்கு தயாரா இருக்கணும்னா, அந்த காட்சி உங்க கண்ணுக்கு தெரியணும்னா உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கணும், அம்மாவை நோக்கி இருந்தா அம்மாவுடைய காட்சி கிடைக்கும். அம்மா பேசுறது உங்க அம்மாவுடைய அருள்வாக்கு உங்க காதுகள்ல ஒலி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி.
பயணம் பயணம் Irumudi பயணம், மருவூர் மீதே நம் கவனம். அடிமேல் அடியாய் நடந்தால் ஒரு தாய் அணைப்பாள் கொடுப்பாள் மறுஜனனம். குருவடி தருமே புது ஜனனம்.